ராஜி அவங்க சித்தியை கோயிலில் போய் பார்த்ததையும் குமார் கேஸை அவங்க வாபஸ் வாங்க சொன்னதை பற்றியும் கதிர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ராஜி சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே கதிர் படபடன் பட்டாசு மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சிருவாரு. என்ன செஞ்சாலும் என்ன ஆனாலும் குமார் கேஸை வாபஸ் வாங்க முடியாது. இந்த வீட்டில் உள்ள எல்லாருமே சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். அப்படியே அந்த கேஸ்லேருந்து அவன் வெளியில் வந்தாலும் அவனை நான் கொல்லாமல் விட மாட்டேன். குமார் ஒரு பொறுக்கி, அவன் ஒரு ரவுடி, அவன் உனக்கு அண்ணங்கிறதுக்காக வேண்டி உனக்கு அவன் மேலே பாசம் இருக்கலாம். ஆனால் அதை விட என் தங்கச்சி தான் ரொம்ப பாவம். என்னோட தங்கச்சி தானே பாதிக்கப்பட்டவ. பொறுக்கியா இருக்கிற உங்க அண்ணன் மேலே உனக்கு இவ்வளோ பாசம் இருந்ததுன்னா என் தங்கச்சி மேலே எனக்கு எவ்வளோ பாசம் இருக்கும். கண்டிப்பாக உங்க அண்ணனை சும்மா விட மாட்டேன்னு திருப்பி திருப்பி திட்டுவாரு. ராஜி இடையிலேயே நான் சொல்ல வந்ததை சொல்ல விடுன்னு 2-3 தடவை சொல்லுவாங்க. அதெல்லாம் கதிர் காதுலயே வாங்கிக்க மாட்டாரு. அவர் சொல்லி முடிச்சுட்டு தான் ஓய்வார். அதுக்கப்புறம் ராஜி சொல்லுவாங்க, எங்கள் சித்தி எவ்வளவோ கெஞ்சியும் இந்த கேஸை வீட்டில் சொல்லி வாபஸ் வாங்க முடியாதுன்னு நான் சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் நான் சொல்ல வந்ததை நீ கொஞ்சம் கூட காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிற. நீ என்னை புரிஞ்சுக்கவே இல்லை. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உன்னை நிறையவே நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீ என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிற. நான் அப்படி சொல்வேனா? அரசி எந்த நிலைமையில இருந்தாலும் அதே நிலைமையில தான் அன்னைக்கு நானும் இருந்தேன். நான் எப்படி அப்படி சொல்லியிருப்பேன்னு நீ நினைக்கலாம். நீ பாட்டுக்கு பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கோவமா படுத்து தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் கதிர் கொஞ்சம் யோசிச்சு பார்ப்பாரு. ஐயோ, நம்ம ரொம்ப கோவமா பேசிட்டோமே, கொஞ்சம் அவ சொன்னதையும் நம்ம கேட்டிருந்திருக்கலாமே அப்படின்னு யோசிப்பாரு. ராஜி நல்லா தூங்கிடுவாங்க. காலையில எழுந்ததும் அவகிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் படுத்துருவாரு. காலையில எழுந்ததும் ராஜி எழுந்திருக்கவே மாட்டாங்க, லேட் ஆயிடும். தினமும் காலையில ராஜியும் கதிரும் பார்க்குக்கு போவாங்க இல்லையா? ராஜி போலீஸ் வேலையில சேரணுங்கிறதுக்காக வேண்டி அவங்கள நல்லா ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்காருல கதிர். வீம்புக்குன்னே தூங்குவாங்க, எழுந்திருக்க மாட்டாங்க. கதிர் நல்லா தட்டி எழுப்புவார். அதுக்கப்புறம் எழுந்திருக்குவாங்க ராஜி. நான் போலீஸ் வேலைக்கு போனால் என்ன, போகலைன்னா என்ன, நான் ட்ரைனிங் எடுக்கிறதுக்கெல்லாம் வரல, நான் எனக்கு லேட் ஆயிடுச்சு, நான் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, சரியான ரீசன் சொன்னால் தான் நான் ஒத்துக்குவேன். ஏன் வரலன்னு சொல்லு, எதுக்கு வரலன்னு சொல்லு. நைட்டில் சண்டை நடந்ததுன்னா காலையில் மறந்துடணும் கதிர் சொல்லுவார். ராஜி என்ன சொல்லுவாங்கன்னா, சண்டை போட்டது நீ, பாதிக்கப்பட்டது நான், அதை எப்படி மறக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. செந்திலும் மீனாவும் ஆஃபீஸ் கிளம்பிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அப்பா வாட்ச் வாங்கலை அப்படிங்கிறதுக்காக வேண்டி செந்தில் ரொம்ப வருத்தத்தில் இருப்பார். சாப்பிடாம கிளம்பிக்கிட்டு இருப்பாங்க. செந்திலோட அப்பா அங்கே தான் ஹாலில் உட்காந்துருப்பாரு. கோமதி வேகமாக வந்து, ஏன்டா சாப்பிடாம கிளம்புற, சாப்பிட்டுட்டு போடா அப்படின்னு சொல்லுவாங்க. மீனா சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் மீனா சொன்னாலும் செந்தில் கேட்க மாட்டார். அதனால கோமதி பாண்டியன் கிட்ட, நீங்கள் அந்த வாட்சை தான் வாங்கிக்கோங்களேன், அவன் தான் ஆசையாக ஒரு தடவை வாங்கி கொடுத்துருக்கான்ல, அதெல்லாம் லோன் பற்றி விஷயம்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அது அவனுக்கே தெரியும், அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அவர் கேட்க மாட்டார். மறுபடியும் அட்வைஸ் பண்ண ஆரம்பிப்பார். எனக்கு இந்த வாட்சே போதும், இதை ரிப்பேர் பண்ணினாலும் கெட்டுவேன், அவன் கொடுத்த வாட்சை நான் கெட்ட மாட்டேன் அப்படி இப்படின்னு ரொம்பவே அட்வைஸ் பண்ணுவார்.
அப்புறம் மீனா தான் அவங்க மாமா கிட்ட சொல்லி, நான் அவருக்கு புரிய வைக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் இந்த மாதிரி செலவு பண்ண மாட்டார், நாங்கள் கிளம்புறோம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுவாங்க. குமார் வீட்டில் குமாருக்கு பொண்ணு பார்த்துருப்பாங்க. ஏற்கனவே பார்த்து வச்ச பொண்ணை தான் இப்போ நிச்சயம் பண்ண போகிறாங்க. முத்துவேலும் சக்திவேலும் அதுக்காக கிளம்பிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா என்ன சொல்வாங்கன்னா, வேணாம் முத்து, நான் சொல்கிறத கேளு, கொஞ்சம் பொறுமையாயிரு, கோவப்படாமல் நான் சொன்னதை மட்டும் கேளு, அரசி யாரோ இல்லை, என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு போயிட்டா கொஞ்ச நாள், குமாருக்கு முறை பொண்ணு தான், நீ அடுத்தவங்க கிட்ட யார்கிட்டயோ போய் பொண்ணு கேட்டு நிற்கிறதுக்கு பாண்டியன் வீட்டிலே போய் பொண்ணு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முத்துவேலும் சக்திவேலும் அதுக்கு கொஞ்சம் கூட இருக்கவே மாட்டாங்க. சக்திவேலு எப்பவும் போல அவங்க அம்மாவை நல்லா திட்டிட்டு கிளம்பிடுவாங்க ரெண்டு பேருமே. அவங்க கிளம்பி போனதும் குமாரோட நிலைமையை நினைச்சு மாறி ரொம்பவே வருத்தப்படுவாங்க. குமார் பாட்டி, வடிவு, மாரி 3 பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. பாட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஏற்கனவே பாண்டியன் கிட்ட இதை பற்றி பேசிட்டேன், அவர் கேஸை வாபஸ் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதே மாதிரி மாரியும் நான் ராஜிக்கிட்ட பேசினேன், இந்த மாதிரி கேஸை வாபஸ் வாங்க முடியாதுன்னு அவளும் சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வடிவு உங்ககிட்ட நிஜமாக தான் சொல்கிறியா, ராஜிக்கிட்ட பேசினியா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் பேசினேங்க்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப வருத்தப்பட்டுட்டு எந்திரிச்சு போயிடுவாங்க. அந்த டயத்தில் சுகன்யா அங்கே வருவாங்க. இந்த மாதிரி குமாருக்கு நிச்சயம் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க, குமாருக்கு பொண்ணு ஏற்கனவே பார்த்து வச்சுருந்தாங்கல்ல, அதை பண்ண போகிறாங்கன்னு அவங்க பாட்டி குமார் பாட்டி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. வடிவு என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் கேட்டு போய் அந்த வீட்டில் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிடுவாங்க. இங்கே சரின்னு கேட்டு போய் அங்கே போய் சொல்லுவாங்க சுகன்யா. அங்கே மயிலும் அரசியும் டைனிங் டேபிளில் உட்காந்துருப்பாங்க. சுகன்யாவும் அவங்க கூட போய் ஜாயின் பண்ணிக்குவாங்க. இங்கே நடந்ததெல்லாம் குமாருக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. நான் கேட்டுக்கிட்டு இருந்த மயில் சொல்லுவாங்கன்னா, ஆம்பளையா பிறந்திருக்கலாம் அரசி, என்ன வேணா போய் சொல்லலாம், ஏமாத்தலாம், ஜெயிலுக்கு போகலாம், கோர்ட்டுக்கு போகலாம், என்ன செஞ்சாலும் பொண்ணு கொடுக்குறாங்க பார்த்தியா, எப்படினாலும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்கிறாங்கல்ல, அதுக்கு தான் ஆம்பளையாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுகன்யா என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன அரசி ஒன்று ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. அரசி என்ன சொல்லுவாங்கன்னா, ஊரில் 50 பேருக்கு ஒரு நாளைக்கு கல்யாணம் நடக்கு, அத்தனை பேருக்கும் என்னால் கருத்து சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போது ராஜி அங்கே வருவாங்க. கதிர் மேலே ஏற்கனவே கோவமாக இருக்கிறதுனால அமைதியாக உட்காந்துருப்பாங்க. அப்போது அரசி கையில் ஒரு நியூஸ் பேப்பர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதை அவங்கக்கிட்ட கொடுத்து, அண்ணி இந்த பேப்பரில் என்ன போட்டிருக்குன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதில் என்ன போட்டிருக்குன்னா, டான்ஸ் காம்படிஷன் ஒரு வச்சுருப்பாங்க. அதில் ப்ரைஸு 10 லட்ச ரூபா அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ 10 லட்சங்கிறதுனால ராஜி யோசிப்பாங்க. கதிர் ஏற்கனவே ட்ராவல்ஸ் வைக்கணும்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபாய்க்காக லோன் வாங்குறதுக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு இல்லையா, அதனால அந்த ப்ரைஸ் கிடைச்சதுன்னா ஈஸியாக இருக்குமே அப்படின்னு யோசிப்பாங்க.
மயில் என்ன சொல்வாங்கன்னா, டான்ஸ் போட்டின்னா பெரிய பெரிய பரிசாக கொடுக்காங்க, ராஜி நீ கண்டிப்பாக கலந்துக்கோ ராஜி, நீ கலந்துக்குவ தானே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. சுகன்யா என்ன சொல்வாங்கன்னா, அவ்வளோ ஈஸி ஒன்றும் கிடையாது, மாமா விட மாட்டாங்க, வீட்டில் விட்டால் தானே அவள் டான்ஸில் சேர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. மயில் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை ராஜி கேட்டால் கண்டிப்பாக மாமா விடுவார், ராஜி நீ கலந்துக்கோ ராஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது.